தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் விரதமிருந்து வழிபடுகிறார்கள். ஆனால் எந்த விரதமும் இருக்காமல் பிறவிலேயே முருகனின் அருள் பெற்ற ஆறு பெண் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? அந்த ராசிக்காரர்கள் யாரு யார் என்பதை அறிந்து கொள்ள முருகன் ஆராதனை வீடியோவை முழுமையாக பாருங்க. இதுல உங்க ராசி இருக்கான்னு சொல்லுங்க. இந்த ஆறு ராசிக்காரர்களின் குணங்கள் மற்றும் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இந்த ஆறு ராசிக்காரர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். செல்வ செழிப்போடு நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த பெண்கள் முருகனைப் போல அறிவுத்திறனுடையவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் பார்த்து வியக்கும் வகையில் தோற்றமும் செயல்களும் இருக்கும். வெளிவட்டாரத்தில் இவர்களுக்கென்று மதிப்பும் மரியாதை இருக்கும். அப்படி முதல் ராசியாக இருப்பது மேஷ ராசி பெண்கள். இந்த ராசி பெண்களுக்கு முருகனின் முழு அருளும் கிடைக்கும். இவர்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். கேட்ட அனைத்துமே இவர்களுக்கும் கிடைக்கும். சிம்ம ராசி பெண்களுக்கு முருகனின் ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கிறது. இவர்கள் கருணை குணமுடையவர்களாக இருப்பார்கள். எந்த செயல் செய்தாலும் வெற்றியை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். செல்வத்திற்கு எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். திருமணத்திற்கு பிறகு கணவன் வீட்டிலும் செல்வத்திற்கு எந்த குறையும் இருக்காது. துலாம் ராசி பெண்களுக்கு முருகனின் அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த ராசி பெண்கள் நேர்மையான குணமுடையவர்களாக இருப்பார்கள். இதனால் தன்னுடன் இருப்பவர்களும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் ஆடம்பர வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். மற்றவர்கள் தன்னிடம் அன்பாகவும் அக்கறையாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். விருச்சிக ராசி பெண்களுக்கு முருகனின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். இந்த ராசி பெண்கள் எந்த விஷயத்திலும் உடைந்து போக மாட்டார்கள். மற்றவர்களிடம் தன்னுடைய பலவீனத்தை காட்ட மாட்டார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் மீது அன்பாக இருப்பார்கள். ஆனால் அதனை வெளிக்காட்ட மாட்டார்கள். தனுசு ராசி பெண்களுக்கு முருகனின் அருள் கிடைக்கும். இவர்கள் எந்த செயல் செய்தாலும் அதனை முடிக்காமல் வேறு வேலைக்கு செல்ல மாட்டார்கள். இவர்களின் பேச்சாற்றலை பார்த்து மற்றவர் வியப்பார்கள். தன்னுடைய குடும்பத்தில் மீது அதிக அக்கறையும் பாசமும் உடையவராக இருப்பார்கள். மீன ராசிக்காரர்களுக்கு முருகனின் அருள் முழுமையாக இருக்கிறது. இந்த ராசி பெண்களின் தோற்றமும் பேச்சும் மற்றவர்களை வியக்கும் வகையில் இருக்கும். இந்த ஆறு ராசிகளும் முருகன் அம்சத்தில் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.